வணக்கம். பெரியோர் வந்தபோது எழுந்து அவரை வரவேற்று வணங்குபவனுக்கு ஆயுள், வித்யை, புகழ், பலம் என்னும் நான்கும் விருத்தியடையும். வித்வானான பிராமணன் தன்னை விட பெரியோனுக்கு அபிவாதனம் செய்து தன் பெயர், குலம், கோத்திரங்களை கூறி வணங்க வேண்டும். எவருக்கு அபிவாதனத்தின் பொருள் தெரியாதோ அத்தகையோருக்கு தன்னுடைய பெயரை மாத்திரம் கூறி வணங்க வேண்டும். பெண்களையும் அவ்வாறே வணங்க வேண்டும். ஒருவன் வணங்கி அபிவாதனம் செய்யும் போது தன் பெயருக்கு பின்னால் போ என்று சேர்த்து கூற வேண்டும். அப்படி போ என்று கூறுவதே பெயர்களின் சொரூபம் என்று முனிவர்களால் கூறப்பட்டது. அபிவாதனம் செய்யும் வித்வானான பிராமணனுக்கு ஆயுஷ்மான் பவ சௌமிய என்று ஆசி கூற வேண்டும். அவன் பெயர் அகாரந்தத்தில் முடிவதாக இருந்தால் நீட்டி கூற வேண்டும். சத்திரிய வைசியர்களுக்கு நீட்டியும் கூறலாம், நீட்டாமலும் ஆசி கூறலாம். சூத்திரனுக்கு நீட்டி கூற வேண்டியதில்லை. எந்த விப்ரன் அபிவாதனம் செய்தவனுக்கு பதில் செய்ய அறியாதவனோ அத்தகையவன் சூத்திரனுக்கு சமானமானவன். அவனுக்கு அபிவாதனம் செய்யக்கூடாது. தன்னிடம் வந்து அபிவாதனம் செய்தவன் சிறியவனாக இருந்தாலும் சரி, பெரியவனாக இருந்தாலும் சரி, பிராமணனாக இருந்தாலும் குசலமா என்றும், சத்திரியனாக இருந்தால் அனாமயமா என்றும், வைசியனாக இருந்தால் சேமமா என்றும், சூத்திரனாக இருந்தால் ஆரோக்கியமா என்றும் நலன் விசாரிக்க வேண்டும். யாக தீட்சை ஏற்றிருப்பவன் தன்னை விட சிறியவனாக இருந்தாலும் தர்மம் அறிந்தவன் அவனை பெயர் சொல்லி விழிக்கலாகாது. போ, பவான் முதலான வாக்கு அழைத்து பேச வேண்டும்.
நன்றி, வணக்கம்.